இங்கே தாம்மா டவர் கம்பி ஊண்டியிருக்காங்க.
Hello check, ஹலோ செக்.
நீ அவசியம் வாடா. செக்கு கிடையாதுமா, இங்கே கேஷ் தான் தரதா சொல்லியிருக்காங்க.
அண்ணா நல்லா வெயிட்டா வைங்கண்ணா.
ஆமாண்ணே, 4 கிலோ கல்ல கட்டி தொங்க விடுனே. அதில் அதை வச்சு 7 வருஷம் ஆச்சு.
அதை நடுவர் தலையில வைங்கண்ணா. நான் எவ்வளோ நேரம் பேசணும்?
இங்கே காலையில் 4:30க்கு முத பஸ் வரும், அது வரைக்கும் பேசுங்க.
நீங்க இருப்பீங்களா?
நாங்கள் இப்போ வண்டியை கிளப்பிடுவோம்.
ஆடியோக்காரன் இருப்பாரா?
அவர் நாளைக்கு தான் போவார்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு, என் தம்பி, மூத்த அண்ணன், நட அண்ணன், அக்காக்கள்.
இவ உங்க அண்ணனா? அண்ணே தம்பி. அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயை யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காதே, கூட்டமா இருக்கிறதுக்கு போவாதரா, டீ வாங்கி கொடுக்கணும்னு.
ஓ, இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி 6 மாசம் ஆச்சே. அது
இப்ப நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கேன். அப்போ என்ன இல்ல, நான் முடியாம இருக்கேன், அதுக்காக தான்.
நான் என்ன முடியாம கிடந்தேன் அப்படின்னா உங்க அப்பனை போய் கேளு, எங்களை கேட்குற?
எனக்கு ஓ பாசிட்டிவ் பிளட் ஒரு பாட்டில் தேவைப்படுது.
அப்படின்னா எங்கடா கிடைக்கும் ஓ பாசிட்டிவ் ரத்தம்? இங்கே A1+.
இது ஒத்து வராது அண்ணே. என் அண்ணன் தானே, நீங்க தருவீங்கல்லண்ணே?
ஆ தருவான் தருவான், கடிச்சு தருவான் ரத்தம்.
எனக்கு இப்போ ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, அதுக்காக சொன்னேன்.
ஹீமோகுளோபினா கம்மியாக இருக்கு, ஹெச்பியா?
ஆமா, ஹெச்பி.
நம்மளுக்கெல்லாம் இது பெனாசிட்டி போட்டோம், அதெல்லாம் இப்போ ஒரு மருந்து.
என்னது? ஓ, எனக்கு தெரியாது.
ஆ ஆ
ஓகே, ஆரம்பிச்சிடலாமா சார்? தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம் ஐயப்பா. எங்கடா பேனா?
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
ஓஹோ,
சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
என்ன பிரச்சனையோ?
இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தருங்கண்ணே.
ஆஹா, ஜோர கைதட்டுங்க பாப்பா, கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில எடுப்பேன், அப்போ நான் வளையத்துல நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னாரு.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா,
இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்னு இருப்பார்.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்ப காண, கோயிலுக்கு போனா செருப்ப காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு காண, பல சாமியார் போனா கற்ப காண சார்.
அங்கேதான் காணாம தெரியுது இல்ல. அப்புறம் சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமினா கொடுத்து போட்டானே எஃப்ஐஆர் போடுறது அசந்தா வரும்.
ஏதாவது ஒரு மாற்றம்னா இப்படி ஆயிடுது சார். ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்?
என்னம்மா
நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் பொண்ணா, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
ஆமாம்மா, வந்துட்ட போய் கேட்குறேனே.
நடுவர் அவர்களே,
நான் நல்லவன்.
ஊருக்கே தெரியும் சார், நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
ஆமாம்மா. சேச்ச வாங்காம விட மாட்டேம்மா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல மட்டும் எனக்கு பணமே வேணாம்.
டேய் நம்ம பிரிச்சுக்கிறோம்டா, வாங்கடா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருவீங்க?
அப்படி கொடுத்தாலும் வாங்குற மாதிரி வளர்ந்துருக்கேன்.
அதெல்லாம் பேசுற 18,500
இதுக்கு தான் பழைய பாக்கி வைக்கப்படாதுங்கிறது.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர்.
ஆமா, வீட்டை கொடுத்துட்டு நான் 4 ரோட்ல படுத்து கிடப்பேன்.
வந்தாங்களா சார்? மஞ்சண்ண வந்தால என் உடன் பிறப்பு தான், என் அண்ணன் தான்.
ஆ ஆ ஆ
அதுக்காக தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயு வயிறு வேற தானே நடுவர் அவர்களே.
என்ன இப்படி சொல்றீங்க? வாயு வயிறு வேறையாமுடா. நான் ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என் அண்ணங்கிறதால விட்டு கொடுக்க முடியுமா?
ஆ
வந்தார்ல, உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் உங்களை பத்தி வர்ணிச்சாராங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
இங்கேருந்து 180 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியார பையன் கரெக்டாக சொல்லுதா.
பாண்டிச்சேரியில நான் வந்திருந்தாலும் நீங்க எப்படியாப்பட்ட நடுவர்? 10 பேரானால் பக்காவா டீ வாங்கி கொடுக்கிற நடுவர் நீங்க தானே.
என்ன ஒரு பெருமை.
நியூ இயர் அதுவுமா எல்லாருக்கும் டைரி கொடுத்து சாக்லேட் வாங்கி கொடுத்த நடுவர் நீங்க தானே.
ஆமா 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 ஆமா.
கொடுத்தாரு அபு அண்ணா உங்களுக்கும். அப்படிப்பட்ட நடுவரை நான் வர்ணிக்கிறேங்க.
வரணுமா வரணுமா.
ஒரு நிமிஷம் என்ன பாருங்க நடுவர் அவர்களே, ஒரு நிமிடம் என்னை பாருங்கள்.
என்னம்மா? நான் அடுத்தையும் பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லைம்மா.
வேற வழியே இல்லை, ஒரு 30 நிமிஷம் என்ன பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க அப்பு அண்ணாவை பாருங்க,
ரொம்பண்ணா
எங்க அண்ணன் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே, செவந்திருக்கும்.
இங்கே எவ்வளோ பெரிய யோக்கியம்னு எனக்கு தான் தெரியும்.
என் தம்பியை பாருங்க, அப்படி கண்ணியமா பார்க்கணும். எங்க உமாநாத் அண்ணன் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே,
அவன் முக்கா போத மாதிரி தான் இருப்பான். அவன் தான் பார்க்க சொல்கிறேன்.
அப்படி கண்ணியமா பார்க்கணும்.
ஆ இவங்கள மாதிரியா?
எஸ், கூலா. Yes, look at me. சச்சின்னா bat, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட் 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 இல்லையா?
இங்கே யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
ஆமா.
ஸ்வீட்டு ஸ்வீட்டுங்கிற. உண்மையிலே மோசமான வியாதி சுகர் தாங்க.
ஏன் நடுவர் அவர்கள்?
இந்த சுகர் மட்டும் வரப்படாதுன்னு வேண்டிக்கங்க.
ம்
நான் மதுரையில் தான் ஒரு டாக்டர்கிட்ட பார்க்குறேன்.
ம்
மாதம் மாதம் விடிய காலை 7 மணிக்கெல்லாம் வெறும் வயிற்றோடு தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்லிட்டார்.
ம்
போன மாதம் போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க.
ம்
எடுத்துவிட்டு டீ கப் மாதிரி ஒரு கப்பு கொடுத்து அதில் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார்னாங்க.
ம்
பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுப்புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒளிவிருச்சு. திருப்பி 1.5 மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உக்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும்னு. நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல இருக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க.
ம்
அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டு வர்றான். என்ன நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறாங்க, இது பரவாயில்ல. மஞ்சுநாதன் அங்கே தான் கூட்டிகிட்டு போனேன். ஆளை பார்த்தாங்க, 2.5 லிட்டர் எம்டி மிராண்டா பாட்டில் கொடுத்தாங்க, பிடிச்சிட்டு வாங்கன்னு. அவன் உள்ளேருந்து கட்டுறான், நரசு நிறைஞ்சிருச்சு, என்ன பண்ணுறது?
சுகருள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா சொந்த பந்தம் தான் பாசம் தான் முக்கியம்னு சொல்ற கௌதமியால மட்டும் தான் சார் முடியும்.
அப்படியா?
உங்களை வர்ணிச்சு தான் பாட போறேன்ல, நீங்க நம்ம நேரா உட்காருங்க. அண்ணே நீங்க 4 வச்சுங்கண்ணே, நீங்க 5 வச்சுங்க.
சுதி சுதி இவங்க சாதாரண பேச்சாளர் இல்லை, சங்கீத கலா புருஷன் விருது வாங்கினவங்க.
ஆமா ஆமா ஆமா.
சுதிப்படி தான் பாடுவாங்க. அது என்ன மணிடா? சுடர்மணி. பணிய விளம்பரம்னா பண்டி பயிலடா. அது என்ன மணமணி? கலைமாமணி விருது வாங்கினவங்க, அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்கள் 4 வச்சுக்கோங்க, நீ 5 வச்சுக்க, நீ முடிஞ்சதை வச்சுக்க.
ஓகே ஓகே ரைட்ண்ணே, லைட்டாக முடி
வச்சுருக்காங்க, இல்லாட்டினா ஒத்தி கூட வச்சுருப்பாங்க. மொத்தம் என் மனைவி வர முன்னாடி 60 ஏக்கர் சொத்து, 50 போயிடுச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல. 10 இருக்குது. நான் கல்யாணம் பண்ண முன்னாடி என் மாமியா வீட்டில் 20 ஏக்கர், இப்போ அவள் வீட்டில் 60 ஏக்கர் இருக்குது. இதை மட்டும் எப்படின்னு கேட்டு சொல்லுங்க. இந்த சொந்தை வந்து என் சொத்தை சீரழிச்சது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சார்.
King Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.